ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளில் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தில் 5ஆம் அதிகாரத்தில் 41வது வசனம். ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு 2 மைல் தூரம் போ என்று சொன்னார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே இஸ்ரவேல் ஒரு தனி குடியேற்ற நாடாக இருந்தது. அது ரோம பேரரசின் கீழ் இருந்தது. மத்திய தரைக்கடல் பகுதி மற்றும் அதை சுற்றியுள்ள ஏராளமான நாடுகள் ரோம பேரரசினுடைய கீழ் குடியேற்ற நாடுகளாக இருந்தன. ஒரு ரோம போர்ச்சேவகன் தன்னுடைய பொருள்களை தூக்கிச் செல்வதற்கு குடியேற்ற நாடுகளிலுள்ள எவரையும் இதை தூக்கி கொண்டு வா என்று அழைக்கின்ற உரிமையை பெற்றவன். அவன் ஒரு மைல் தூரம் வரை அதை தூக்கி சுமக்கலாம், அது சட்டம். ஒரு மைல் தூரம் கடந்த உடனேயே அந்த போர் சேவகன் அடுத்த வேறொரு நபரை அவன் அடுத்த மைல் தூரத்தை ஒரு மைல் தூரத்துக்கு நடக்க அங்கிருக்க யாரையாவது அழைக்கலாம். ஆகவே கர்த்தர் இன்றைக்கு சொல்கிறார், ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு 2 மைல் தூரம் போ. இதனுடைய அர்த்தம், கடமைக்காகத்தான் இந்த உலகத்திலே வேலை செய்வார்கள். மணி நேரம் பார்த்து 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம் என்று கடமைக்காக அந்த அதிகாரி, அந்த ஆளுகை செய்வர்கள் குறிப்பிட்ட நேரத்திற்கு வேலை பார்ப்பவர்கள் கடமைக்காக வேலை பார்ப்பது, இதுதான் இந்த உலகம். ஆனால் ஆவிக்குரிய பிள்ளைகளோ கடமைக்காக வேலையை செய்யாமல் கடமைக்காக கொடுத்ததை விடவும் அதிகமாக செய்ய வேண்டும். ஆகவே அந்த போர் வீரன் உன்னை ஒரு மைல் தூரம் அவன் பொருள்களை சுமக்கச் சொன்னால் நீ 2 மைல் தூரம் சுமந்து கொண்டு போய் கொடு என்பதுதான். இப்படியாக எந்த ஒரு காரியத்தையும் கடமைக்கு மேலாகவே நாம் மனதாராக செய்கிறவர்களாக, உண்மையாகவே செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். உலக மனிதர்கள் கடமையை மாத்திரம் செய்வார்கள். ஆனால் ஆவிக்குரிய மனிதர்கள் கர்த்தருடைய வெளிச்சத்திலே இருப்பதனால் பிரகாசிக்கத்தக்கதாக நாம் அதிகமாக செய்ய ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதை தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட சிலுவையை சுமந்தபோது அந்த சிலுவையை சுமக்க முடியாமல் அவர் தள்ளாடி கீழே விழுந்தார் என்றெல்லாம் பாரம்பரியம் சொல்லுகின்றது. அதற்காக சீரேனே ஊரனாகிய சீமோன் என்பவன் பலவந்தப்படுத்தப்பட்டான் அந்த சிலுவையை சுமப்பதற்கு. இப்படியாக அந்த சிலுவை இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளை உபத்திரவங்களை சுமப்பதற்கு அவனுக்கு கிடைத்தது ஒரு பாக்கியம் என்றாலும் அதே போல் இயேசுவுக்கு பின் செல்ல வேண்டும். ஏனென்றால் அவன் சிலுவையை சுமந்து கொண்டு சென்றபோது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுக்கு முன்பாகச் சென்றார். ஆகவே இன்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவின் பின்பாக்காக கடமைக்காக செல்லாமல் ஏதோ ஒரு மைல் தூரம்தான் செல்ல வேண்டும், ஏதோ பந்தய இலக்கை எட்டுவதற்கு மாத்திரம்தான் செல்ல வேண்டும் என்பது அல்ல. நமக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விட நாம் இன்னொரு மடங்கு அதிகமாகவே, ஏனென்றால் நமக்கு அந்த அளவுக்கு வல்லமையும் பலத்தையும் பிரகாசத்தையும் தேவன் தந்திருப்பதனாலே நாம் அந்த அளவுக்கு கடமைக்காக செய்யாமல் உண்மையோடு முழு மனதோடு அந்த காரியத்தை நாம் இன்னும் கொடுக்கப்பட்டதை விட இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்பதை தான் இது சுவிசேஷ பணிக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையாகவே இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே தான் ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு நீ 2 மைல் தூரம் போகலாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே இன்றைக்கு நாம் அவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் கடமைக்கும் மேலாக நம்மால் முடிந்ததை, நம்மால் இயன்றதை நாம் அதிகமாகவே செய்வோம். தேவனுடைய ராஜ்யத்திலே நம்மை நாமே நாம் அவரோடு கூட செல்வதற்கு ஆயத்தமாக்கிக் கொள்வோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் கூட தேவாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, கர்த்தாதி கர்த்தாவே, உன்னுடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, ஹல்லேலூயா. கடமைக்காக வேலை செய்யாமல் மனமும் வந்து அளவை பார்க்காமல் அதிகமாக செய்யும்போது அவனவன் நற்கிரியைகளுக்கான அந்த பலனை தேவன் அவனவனுக்குரியவைகளுக்கு அளிப்பார் என்றபடி அந்த பலன் நான் வரும்போது என்னோடு கூட வருகிறது என்று சொன்ன தேவாதி தேவன் அந்த பலனை பெற்றுக்கொள்ள, நாம் அதிகமாக பெற்றுக்கொள்ள, நாம் இன்றைக்கு கடமைக்கும் அதிகமாக நாம் பணி செய்ய தேவ சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து தாழ்த்துவோம். எல்லா காரியங்களையும் வாக்கி செய்கின்ற தேவனிடத்திலே நம்மை தொடர்ந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய காரியங்களை மனமுவந்து செய்ய இன்றைக்கே ஆயத்தமாவோம். துதிகனம் மகிமை யாவும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஜெபங்களுங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.